நிறைய பேருடைய வறுமைக்கு ஆண்டவர் ஒரு பெரிய முற்றுப்புள்ளிய கத்தர் வைக்க போகிறார் நிறைய பேருடைய இல்லாமைக்கு ஆண்டவர் ஒரு முற்றுப்புள்ளியை கத்தர் வைக்க போறேன் நான் நான் விசுவாசிக்கிறேன் நான் விசுவாசிக்கிறேன் உங்க வறுமைக்கு ஆண்டவர் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கிறதுக்கு ஏன்னா கர்த்தர் வந்து நம்முடைய தரித்திரத்திற்காகவும் கத்தர் மறிச்சிருக்கிறாரு எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள் நம்முடைய தரித்திரத்திற்காகவும் ஆண்டவர் ஆண்டவர் மறிச்சிருக்கிறாரு நான் உண்மையிலே அப்படி நம்புறேன் எத்தனையோ பேருடைய சாட்சியை நான் கேட்டிருக்கிறேன் சில எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் எங்கள் அம்மாவே நான் நிறைய டைம் பார்த்துருக்குறேன் ஏதாவது ஒரு காரணம் ஏதாவது ஒரு தேவைன்னா அப்படியே வீடு முழுக்க அலசுவாங்க பாருங்களேன் ஏதாவது ஒரு டப்பாவில் ரெண்டு காசு இருக்கா அஞ்சு காசு இருக்கா இருபத்தஞ்சு காசு இருக்கா ஐம்பது காசு இருக்கா அது எல்லாத்தையும் பொறுக்கி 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 போட்டு ஆ ரெண்டு ரூபா ஆச்சுப்பா மூணு ரூபாய் ஆச்சுப்பா எடுத்துகிட்டு போப்பா அப்படின்ற மாதிரி அந்த பொறுக்கி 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 வறுமையினுடைய உச்சகட்டம் நினைச்சதை சாப்பிட முடியாது ஆசையா இருக்கும் சாப்பிட்றதுக்கு ஆனால் வாங்கி சாப்பிட்றதுக்கு பணம் இருக்காது அது அந்த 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 எல்லாம் அப்படி தான் ஆசையோடு அப்படியே இருந்துச்சு நான்வெஜ் சாப்பிட்லான்னு நினைக்கலாம் அப்படியே கிடைக்கவே கிடைக்காது ஆனால் ஆண்டவர் எவ்வளோ நல்லவர் இல்லை கத்தர் எவ்வளோ நல்லவர் இல்லை எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் கத்தர் எப்படி இருந்தாருன்னா ரொம்ப நல்லவராக இருந்தார் ஆமே கத் நான் நம்புறேன் கத்தர் நம்மளுக்கு கொடுக்குற ஆண்டவராய் கத்தர் மாற போறாரு உன் வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது இனி நீங்கள் குறைவை காண மாட்டீர்கள் உங்க வீட்டை நீங்க விசாரிக்கும் போது இனி நீங்க குறைவை நீங்க காண மாட்டீர்கள் இருபத்தி